இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இன்றைய பித்ருக்கள் அஷ்டோத்திரி சதநாமாவளி படிக்கின்றோம். ஓம் ஸ்ரீ ருத்ர பித்ரு தேவமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய பித்ரு தேவமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜெயசுரஸ் பித்ரு தேவமூர்த்திகள் போற்றி. போடுறீங்க. ஓம் ஸ்ரீ தரணி பந்து பித்ரு தேவமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சரயு பித்ருதேவமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கும்ப சோபித பித்ருதேவமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சரவண மாதா பித்ருதேவமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ருத்ரதரணி பித்ரு தேவமூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வலம்பிரப பித்ரு தேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி லோக சாட்சர ஸ்ரீவாரி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சுதாவணி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கஜபுஜ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிரம்மகுல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ரி தாம்பிரப பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கடாட்ச வாணி பித்ருதேவா மூர்த்திகள் போற்றி. வச்சிருங்க.